தேங்காய் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மறக்காமல் இன்றைக்கே செஞ்சு கொடுங்க. மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியங்க. ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்திங்கன்னா அரை கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் கட்டியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி உடச்சி ஆட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வெள்ளை அவல் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஸ்வீட் ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுங்க. கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக முந்திரியும் தேங்காவை சீவி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக சீவினிங்கன்னா சாப்பிடும் போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்குங்க. முந்திரியும் தேங்காவும் நல்லா வறுத்த பிறகு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. கிளறாமல் விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாதிரி மாறிடும். இந்த ஸ்டேஜில் பொடிச்சு வச்சுருக்க ஏலக்காய் தூளை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இருக்க இருக்க நல்லா திக்காயிட்டு அல்வா பதத்துக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் விட்டு இறக்கிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். யார் உங்களுக்கு செஞ்சு தருவாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மறக்காமல் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.